வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைலுக்கு தேவையான காருடைய ரூஃப் மேட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் தான் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, கார் ரூஃப் மேட் போன்ற ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி எந்த நிறுவனங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டொயோட்டோ மற்றும் மாருதி சுசுக்கி போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. முதல்ல இந்த நிறுவனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் ரெண்டு ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. அடுத்தபடி அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் நமக்கு சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓட்டிலாம் பார்த்தோன்னா ஒரு நல்ல சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம், வாலாஜாபாத் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் பண்ணுற ஆப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இந்த பகுதியில் தான் இருக்கும். இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, என்ன டேக் ஹோம் சேலரி நம்மளுக்கு இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் வரக்கூடிய அனைத்து வேலைவாய்ப்புகளையும் நம்ம பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.